கோவையில் நடைபெற்ற மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா கலெக்ஷன் டீம் என்ற பெயரால் பாதிக்கப்பட்டு வரும் ஏழை மக்களை காப்பாற்ற தமிழக அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்வர வேண்டும் என நிறுவன தலைவர் இப்ராஹிம் பாதுஷா கோரிக்கை குண்டர்கள் சட்டம் ஒழுங்கை கெடுக்கும் வகையில் தற்போது நடமாடி வருகிறார்கள் ஆளும் அரசு நீதிமன்றம் காவல்துறையினுடைய கண்ணில் மண்ணை தூவி ஏழை எளிய மக்களை சட்டவிரோதமாக மிரட்டி வருகிறார்கள் கடன் கொடுத்து விட்டார்கள் என்ற பெயரில் இந்தியாவினுடைய ஆர்பிஐனுடைய சட்டத்தையோ அல்லது இந்திய தண்டனை சட்டத்தையோ மதிக்காமல் சமீப காலமாக கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் தெரு தெருவாக ஏழை எளிய மக்களை கொடூரமாக மிரட்டி வருகிறார்கள் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டவிரோத குண்டர்கள் எவ்வித ஐடி கார்டும் இல்லாமல் ஆர்பிஐனுடைய சட்டத்தையும் மதிக்காமல் சட்டம் ஒழுங்கை சீர்கிருக்கும் வகையில் நடைபெறுவதை தடுக்க வேண்டும் மாண்புமிகு தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்கள் இதுபோன்று தெருக்களில் எவ்வித சட்ட விதிமுறையும் இல்லாமல் சட்டத்தை மீறி கலெக்ஷன் டீம் என்ற போர்வையில் சட்டவிரோத குண்டர்கள் மக்களை கொடுமைப்படுத்துவதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் மகளிர் குழு என்ற பெயரில் புதுப்பிக்கப்பட்ட கண்டு வெட்டியை அரங்கேற்றி கந்துவெட்டிக்கு வெட்டிக்கு மாற்றாக மகளிர் குழு என்று மீண்டும் மீண்டும் தவறாக அரசை வழிகெடுத்து காவல்துறையை திசை திருப்பி சமீப காலமாக மகளிர் குழு என்ற பெயரில் சட்டவிரோதமாக கந்துவட்டி வட்டி அரங்கேறி வருகிறது இதனை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம் தெருத்தெருவாக வந்து நாங்கள் நாங்கள் வந்து ஆர்பிஐடைய சட்டத்தை வந்து விழிப்புணர்வு பிரச்சாரமாக தமிழகம் முழுவதும் நாங்கள் நோட்டீஸ் அடித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அதே போன்று அனைத்து சமூக வலைதளங்களிலும் வந்து இது போன்று வந்து நீங்க பயப்பட வேண்டாம் கடன் வாங்கினால் நாம் அடிமைகள் அல்ல நமக்கு சட்ட பாதுகாப்பு அதிகம் கடன் நிறைய பேர் வந்து தற்கொலை செஞ்சுக்கிறாங்க இந்த மாதிரி வந்து கலெக்ஷன் டீம் வந்து மிரட்டுறது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு அரசினுடைய எந்த ஒரு விதிமுறையும் பின்பற்றாமல் ஒரு ஐடி கார்டு இல்லை அதே மாதிரி கடன் வாங்கிட்டால் ஒரு வீட்டுக்கு வந்து கேட்கணும் அப்படின்னா ஆத்தென்டிகேஷன் லெட்ரு அந்த நிறுவனம் வந்து நீ போய் வசூல் செய்யும் சொல்லணும் எதையும் பின்பற்றுறதில்லை கொடூரமாக அதே மாதிரி இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கின்ற அரசினுடைய பெயரை கூட கேட்குறாங்க இதனால் முதல்வர் அவர்கள் இதில் தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கேட்டுக்கலாம்